வணக்கம் Dinamalar நேயர்களே, URAIKAL நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்கின்றோம். இன்றைய தலைப்பு ஆன்லைன் டிக்கெட் காப்பீடு உயிர்களில் பாரபட்சம் பார்க்கப்படுகிறதா ரயில்வே. அதாவது ஆன்லைன் காப்பீடு மட்டும், ஆன்லைன் பதிவில் மட்டும் காப்பீடு காட்டப்படுகிறது, நேரடியாக டிக்கெட் புக் பண்ணும்போது காப்பீடு இல்லை என்பது ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது என்று பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தார்கள். இந்த சூழ்நிலையிலே நீதிமன்றம் கூட இன்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது. அது பற்றி நம்மிடம் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் வந்திருக்கிறார். வணக்கம் சார். அதே போல ரயில் பயணிகள் சங்கத்தை சேர்ந்த SR Sriram வந்திருக்கிறார். வணக்கம் ஸ்ரீராம் சார். சார் ஜெகதீஸ்வரன் சார், உங்ககிட்ட இருந்து தொடங்கலான்ட்டு இருக்கேன். இந்த ஆன்லைன் இதில் மட்டும் வந்து நம்ம புக் பண்ணும்போது அதில் வந்து அந்த காப்பீடு என்ற விஷயமெல்லாம் வருது, அந்த 92 பைசான்ற போன்ற விஷயங்கள்லாம் வருகிறது. ஆனால் நேரடியாக ரயில் நிலையத்திற்கு போய் சென்று பண்ண ஃபார்மை ஃபில்லப் பண்ணி நம்ம கொடுக்கும்போது அதில் வந்து இதெல்லாம் வருவதில்லை, காப்பீடு போன்ற விஷயங்கள்லாம் கவர் பண்ணவில்லை என்ற ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்போ வந்து இந்த நேரடியாக சென்று டிக்கெட் புக் பண்ணுவதை விட ஆன்லைனில் தான் அதிகமான டிக்கெட்கள் புக் செய்யப்படுகிறது. எல்லா விஷயத்துலையும், திரையரங்கமாக இருந்தாலும் சரி, பஸ்ஸாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் கொஞ்சம் அதிகப்படியாக அதுதான் டிக்கெட் புக் பண்ணப்படுகிறது. ஸோ இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால வந்து அரசு இல்லை மத்திய அரசு இல்லை ரயில்வே துறை இதை பற்றி என்ன பெரிய விஷயமாக பார்க்க வேண்டும்னு இருக்கிறாங்களோ?
இல்ல சார், அதுல இன்னும் சொல்ல போனா நீங்க இந்த செய்தியை நான் படித்த பிறகுதான், ஏன்னா நான் வந்து ரொம்ப வருஷமாவே நான் ஆன்லைன்ல தான் டிக்கெட் புக் பண்ணிட்டு இருக்கேன். நான் கவுண்டருக்கு போய் புக் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அது தட்கல் டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, நம்மளாம் சென்னையில் போன்றவர்கள் நீங்க நிறைய அப்படிதான் இருக்கும். நீங்க மேபி இந்த தீபாவளி பொங்கல் சமயத்துல சென்னையிலே நம்ம நிறைய கவுண்டர்ல கியூஸ் பார்க்கலாம். அந்த டேட்டுக்காக முதலே போய் நிப்பாங்க. அப்ப ஆன்லைன்ல டிக்கெட் கிடைக்காது, நம்ம வந்து நேர்ல தான் போறதான் பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. சில நேரங்களில் தட்கலுக்கு நம்ம போயிட்டு இருப்போம். பட் நான் இந்த செய்தியை படித்த பிறகுதான் நீங்க வந்து நேரடியாக டிக்கெட் வாங்குபவர்களுக்கு அந்த இன்சூரன்ஸ்ங்கிறது ஸ்கீமே இல்லைங்கிறதே எனக்கு அதிர்ச்சியாக தான் இருந்தது. எனக்கு உண்மையில தெரியல, இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒண்ணு, நீங்க கேட்ட கேள்வியில ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து நம்ம ட்ரெயின்ல போற யாருக்கும் விபத்து என்று ஏற்பட்டால் அவங்களுக்கு உதவிகரமாக அந்த இன்சூரன்ஸ் தொகை இருக்கும் அப்படிங்கறதுக்காக அந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கறத ஒண்ணு நம்ம வச்சிருக்கோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரி கடைசி நேரத்துல தான் போய் நம்ம டிக்கெட் எடுக்கிறோம். நீங்க ஓப்பன் டிக்கெட்டா எடுத்துட்டு போய் அவங்க பயணத்தை மேற்கொள்றோம். கடைசியாக நீங்க வந்து ஒரு பெரிய விபத்து அப்படின்னு ஒண்ணு இந்தியாவில ஏற்பட்டுச்சுன்னா அது ஒடிசால ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 300க்கும் குறைவான உயிர்கள் அன்பார்ச்சுனேட்லி பலியாச்சு அப்படிங்கிறத பார்க்கின்றோம். அதுல பெரும்பான்மையாக பாதிப்புக்குள்ளாகி பலியானவர்கள் பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரியில் டிராவல் பண்ணவங்க தான். நிறைய வந்து ரொம்ப சாமானியமான மக்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் தான் இருந்தாங்க. நீங்க அவங்களுக்கு அரசாங்கம் ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க, நீங்க மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் கொடுத்தாங்க. ஆனா அதில் ஒருவேளை நீங்க வந்து ஜெனரல் கேட்டகரி தாண்டி வேற யாராவது IRCTC மூலமா புக் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க ஒருவேளை பலியாகி இருந்தா அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய், இல்ல கம்ப்ளீட்டா வந்து உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து பாதிப்படைஞ்சிருந்தா 10 லட்சம் ரூபாய் அப்படின்னு கூடுதலான ஒரு தொகை அவங்களோட நெக்ஸ்ட் ஆஃப் கின்னுக்கு கிடைக்குது. அப்படிங்கும் போது அது ஒரு நல்ல விஷயமா தானே பார்க்க வேண்டும். நீங்க வந்து இது இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் நடக்கக்கூடாது, பட் அன்பார்ச்சுனேட் இந்த இன்சூரன்ஸ் நடக்கும்போது இந்த இன்சூரன்ஸ்க்கு தான் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. நீங்க நம்ம வந்து இல்ல நேரடியாக நம்ம அதை பண்ணிருந்தோம்னா IRCTC மூலியமா பண்ணாத ஒரே ஒரு காரணத்திற்காக அது மறுக்கப்படுகிறது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கிற மாதிரி தான் இங்க எனக்கு தோணுது. ஏன்னா IRCTCயால பண்ண முடியுதுன்னு சொல்ல போனா நீங்க அது விலை கூட நீங்க பாருங்க, வெறும் 92 பைசா தான். நம்ம வந்து உண்மையிலே நீங்க பஸ்ல கூட சில நேரம் பஸ்ல டிக்கெட்ஸ் புக் பண்ணுவோம், நம்ம வந்து ஆப்ஸ் யூஸ் பண்ணி புக் பண்ணுவோம். அது பேசஞ்சருக்கு 15 ரூபாயில இருந்து 30 ரூபா வரைக்கும் அது சில நேரம் வேரி ஆகும். அதை கூட நம்ம யோசிப்போம், என்ன நம்ம ஏற்கனவே பஸ் டிக்கெட் ஒரு 600 ரூபா 700 பஸ் டிக்கெட் கூட நம்ம பார்க்கும்பொழுது ஒரு 15 ரூபா 30 ரூபா அப்படிங்கிறது இருக்கும். அந்த நேரத்துல அந்த இன்சூரன்ஸ் நான் சொல்றேன், அது கூட நம்ம யோசிப்போம், ஏற்கனவே ஒரு 600 700 ரூபா கொடுக்குறோம், கூட ஒரு 15 ரூபா கொடுக்கணுமா 30 ரூபா கொடுக்கணுமா நம்ம யோசிப்போம். ஆனா ட்ரெயின்ல வெறும் 92 பைசாங்கும் போது நமக்கு தோணவே தோணும், டக்குன்னு டிக் பண்ணிடும், ஓகே நமக்கு ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்குதுன்னு உடனே அந்த இன்சூரன்ஸ்க்கான அந்த நம்பர்ஸ்லாம் பாலிசி நம்பர்லாம் வரும். ஓகே பரவாயில்ல நமக்கு ஏதோ ஒரு கவரேஜ் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு திருப்திகரமாக இருக்கும். ஒரு ரூபாய்க்குள்ள இருக்கிறது அப்படிங்கிற சிக்கலே கிடையாது. ஆனா ஆன்லைன்ல இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அந்த ப்ரொவிஷன் அங்க கொடுக்குறோம். நேர்ல வந்து பண்றவங்களுக்கு அந்த ப்ரொவிஷன் நிர்வாக ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கும்னு நினைக்கிறது. எப்படி ஹேண்டில் பண்றது? இப்ப ஆன்லைன்ல டக்கு டக்குன்னு பாலிசி ஒன்று ஜென்ரேட் ஆகுது, நமக்கு வந்துருது, IRCTC அதற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க, சிஸ்டமா அது ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். வேற நேர்ல போகும்போது அந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் நிர்வாக ரீதியான சிக்கல்கள் ஏதாவது இருக்குமோ? ஏன்னா ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான டிக்கெட்ஸ் புக் பண்ண வேண்டிய, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு டேட்டா என்ன சொல்றாங்கன்னா, போன வருடத்தில் மட்டும் கிட்டத்தட்ட எத்தனையோ 80 கோடிக்கு மேல பயணிச்சிருக்காங்க, ஒரு வருடத்திற்கு பயணிக்கிறாங்க, 800 கோடி வரைக்கும் பயணிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி ஒண்ணு பார்த்தேன். அப்ப அவ்வளவு பேருக்கும் நம்ம வந்து எப்படி ஜென்ரேட் பண்றதுன்ற ஒண்ணு. இன்னொரு டேட்டா என்ன சொல்றாங்கன்னா, 50% தான் இன்னைக்குமே ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா முழுக்கன்னு பார்த்தா 50% மட்டும் தான் ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு 50% நேரடியாக டிக்கெட் கவுண்டர்ல வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் சேர்த்து பார்க்க முடிகிறது. அப்போ எல்லாருமே ஒரு அளவுக்கு நம்ம ஆன்லைன்ல வந்துட்டாங்க, IRCTC மூலியமா வந்துட்டாங்கன்னா சிக்கலே இல்ல, பிரச்சனையே இல்லை, பரவாயில்ல, எல்லாருக்குமே பெரும்பான்மையினர் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுல வந்து ஒரு நிச்சயமாக IRCTCல புக் பண்ண ஒரே ஒரு நன்மைக்காக நமக்கு ஒண்ணு கிடைக்குது, IRCTCல புக் பண்ணாம நேரடியா போறதுனால நமக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கல அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். இதற்காக அமைக்கப்பட்ட உயர்நீதிமன்றத்தால் உச்சநீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட குழு அந்த அவங்க பேசும்பொழுது இதுல ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு, அதெல்லாம் களைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு அம்சத்தோடு சேர்த்து இதை பேசியிருக்கிறார்கள். நிச்சயம் இது களையப்பட வேண்டிய ஒன்றுதான். என்னை பொறுத்த வரைக்கும் அது யாராக, அதாவது எந்த மீடியம்ல புக் பண்ணாலும் சரி, அவர்களுக்கும் அந்த இன்சூரன்ஸுக்கான பயனை கொடுக்க வேண்டும் என்பது நிச்சயமாக தேவையான ஒன்றுதான் பார்க்கின்றேன்.
சார் ஸ்ரீராம் சார், இப்போது பல்வேறு ஆன்லைன் ஆப்ஸில் வந்து இது மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதாவது நம்ம ஃப்ளைட்டுக்கோ எதுக்கு புக் பண்ணாலும் இது மாதிரி ரிசர்வ் இது காப்பீடு இருக்குது. ஆனால் ரயில்வேல மட்டும் நேரடியாக போய் புக் பண்ணும்போது இல்லைன்றத பிரச்சனை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட அவர் சார் என்ன சொல்கிறார், ஜெகதீஸ்வரன் சார் சொல்கிற என்னென்னா, 100% 50% வந்து ஆன்லைனில் பண்ணுறாங்க, மீதி 50% வந்து மேனில் நேராக தான் போய் பண்ணுறாங்க. ஒருவேளை அந்த டெக்னிக்கல் பிரச்சனை, அதாவது இது வந்து இன்சூரன்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவதில் பணிச்சுமை அதிகமாக இருக்குன்றனால தான் நேரடியாக பண்ணுவதற்கு தருவதில்லைன்னு சொல்கிறாங்க. இது சரியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ரயில்வே இலாகாவானது இப்போ ரயில்வே டிக்கெட்டை வந்து கவுண்டர்ல போய் தான் எடுத்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு உள்ள நிலைமை மாறி இந்த இந்திய ரயில்வே அரசாங்கம், ரயில்வே நிர்வாகம் வந்து கம்ப்ளீட்டா நெட்ல கொண்டு வந்துருக்காங்க. இது வந்து பாராட்டுக்குரியது. ஆனா அதே வேளையில நெட்ல எடுத்தா தான் இன்சூரன்ஸ் சொல்றது வந்து மிகப்பெரிய தவறு. குறிப்பா பயணிகள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியை விட்டுருக்கு. அதனால உடனடியாக இந்த ரயில்வே நிர்வாகமானது அதை மாற்றி என்ன சாஃப்ட்வேரோ ஹார்ட்வேரோ என்ன அவங்கெல்லாம் பண்ணி கம்ப்யூட்டர்ல செய்யக்கூடிய வேலைகள்லாம் செய்து மக்களுக்கு உதவி பண்ணக்கூடிய அளவுல அந்த இது மட்டும் ரிசர்வேஷன் நேரடியா டிக்கெட் எடுத்தாலும் கூட அதுக்கு மினிமம் கட்டணம் வசூலிக்கிறதுனால தவறு இல்லை. அதே நேரத்துல அந்த மக்களுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்கும், இந்த சாதாரண கவுண்டர்ல போய் டிக்கெட் எடுக்கிறது பலன் இல்லைன்னு வருத்தத்துக்குரியது. உடனடியாக நிர்வாகம் வந்து இதனை மாற்ற வேண்டும் என்றுதான் வேண்டுகின்றோம். குறிப்பாக எல்லா பயணிகளுக்குமே, சாதா பேசஞ்சர் ஆனாலும் சரி, சாதா எக்ஸ்பிரஸ் பயணிகள் ஆனாலும் சரி, சீசன் டிக்கெட் ஹோல்டர்ஸ் ஆனாலும் சரி, சீனியர் சிட்டிசன் ஆனாலும் சரி, அவங்களுக்கு வந்து டிக்கெட்ல குறைந்தபட்ச கட்டணம் நிர்ணயம் செய்து அவங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல பிளாட்ஃபார்ம்லயோ அல்லது ட்ரெயின் உள்ளுக்கோ வழியிலேயோ ஒரு சம்பவம் நடந்தா அதுக்கும் கூட ரயில்வே நிர்வாகம் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்தா அவங்க தண்டவாளத்தில் நடந்தாலும் சரி அந்த பாதிப்பு இன்சூரன்ஸ் கொடுத்தே ஆகணும் என்ற சட்டத்தை மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ரயில் பயணிகள் சங்கம் சார்பாக நாங்கள் வேண்டுவது. அடுத்த ரயில்வே ஆலோசனை குழு கூட்டத்திலும் இதனை நாங்கள் வலியுறுத்தி தீர்மானமாக கொண்டு வந்து அதை நிறைவேற்றுவதற்கான முழு முயற்சியை எடுப்போம் என்று அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டிருந்தோம்.
இல்லை சார், இப்போ வந்து இப்போது பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். அதாவது வந்து சாஃப்ட்வேரு இது போன்ற நிகழ்வுலாம் வந்து பெரிய ஒர்க், அது சாதாரண வேலை கிடையாது. அதாவது அனைத்து ரயில் நிலையங்கள்லையும் டிக்கெட் புக் பண்ணும்போது அந்த காப்பீடு என்பது உள்ளே சேர்த்துவது என்பதெல்லாம் ஒரு பெரிய நிகழ்வாக இருக்கும். அது இன்னும் வந்து உடனே நடக்கக்கூடிய சம்பவமாக இருக்காது, நீண்ட காலமாக அதற்கான பணிகள்லாம் நடைபெற வேண்டியிருக்கும். ஸோ இதுக்கு வேறு ஏதாவது நீங்கள் ஆலோசனை வழங்கியிருக்கீங்களா? வேறு ஏதாவது தனி ஃபார்ம் மாதிரி கொடுத்து அந்த ஃபார்மை நம்ம என்ட்ரி பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால், ஏன்னா காப்பீடுக்குன்னு தனி ஃபார்ம் கொடுங்க, அதுக்கு ஏதாவது என்ட்ரி பண்ணலாமா? அது மாதிரி ஏதாவது ஐடியாஸ் வச்சுருக்கீங்களா உங்கள் ரயில்வே பயணிகள் சங்கம் சார்பாக?
ரயில்வே லாகட்ட நாங்கள் சொல்லக்கூடியது, அந்த ஃபார்மிலே அந்த ஃபார்முல குறிப்பா பேங்குகள்ல நம்ம அக்கௌண்ட் ஆரம்பிக்கும் போதே இன்சூரன்ஸ் வேணுமா வேண்டாமான்னு கேட்பாங்க. அந்த ஃபார்முலா ஆமா வேண்டும்னு சொன்னா நம்ம பணத்திலேயே பிடிச்சிக்கிடுவாங்க. மினிமம் சார்ஜ் அவங்க பிடிச்சிக்கிடுவாங்க. அது வந்து மிகப்பெரிய நமக்கு வரப்பிரசாதமா இருந்துகிட்டு இருக்கு. அது சாதாரண அக்கௌண்ட் ஹோல்டர் கூட நேச்சுரல் டெத்து கூட அவங்க பேங்க் வந்து கொடுக்காங்க. ஆக்சிடென்ட் டெத்துக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்காங்க. ஆனா அதை வந்து பேங்க் தெரியப்படுத்துறது இல்லை, மக்கள் மத்தியில விழிப்புணர்வும் இல்லை. இது போல விழிப்புணர்வு இல்லாத அளவுக்கு அதை விழிப்புணர்வு கொடுத்து அனைவருமே சாதா பேசஞ்சர் ஆனாலும் சரி எல்லாருக்குமே அந்த எக்ஸ்பிரஸ் எல்லாருக்குமே எப்படி ஆன்லைன்ல பண்ண மாதிரியோ டிக்கெட்லேயே ஒரு சில மினிமம் சார்ஜ் வச்சு அதை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ரயில் பயணிகள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜெகதீஸ்வரன் சார், நேற்று உச்சநீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு பற்றி பேசி கொண்டிருக்கும் போது அதில் வந்து மூத்த வழக்கறிஞர் ஷக்கீல் சூரி அவர் சொல்லியிருக்காரு வந்து என்னென்னா, ரயில் விபத்தில் போது பயணிகளுக்கு கிடைக்கும் காப்பீட்டில் நிறைய குழப்பங்கள் இருக்குது, ஸோ அவங்களுக்கு கிடைக்கிறதுலே பெரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்வைத்திருக்கிறாரு. நீதிமன்றத்தில் கூட அதுக்கான தீர்வெல்லாம் காண வேண்டும் அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த குழப்பங்களே பெரிய விஷயங்கள் பார்க்கப்படுது. ஏன்னா அரசு துறையில் நீங்கள் ஒரு நிவாரணம் பெறுவதிலே வந்து பல்வேறு குழப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் சில குழப்பங்கள் இருக்குது, இதெல்லாம் சரி செய்ய வேண்டும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சார் இந்த நிகழ்வை பார்க்குறீங்க?
இல்லைங்க, நீங்க பொதுவாகவே இப்ப நான் ரீசெண்டா சில ரயில்வே மட்டுமல்ல, நீங்க வந்து வேற சில விபத்துகள், சாலை விபத்துகள் அப்படின்னு பார்த்தால் கூட இந்த இன்சூரன்ஸுங்கிறது போடுங்க போடுங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே வந்து அதை உறுதியா போடணும்னு. இப்ப வாகன விபத்துன்னு வச்சுக்கோங்களேன், வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் எடுக்கணுங்கிறது கட்டாயமான ஒன்று. நீங்க போனீங்கன்னா காவல்துறை கூட சில நேரங்களில் மடக்கி பிடிக்கிறாங்க, அதற்கு ஃபைன்ஸ் எல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் பார்க்கிறோம். ஆனா ஒரு வாகன விபத்துக்கு உட்பட்டால் அந்த வாகன விபத்திற்கான அந்த காப்பீட்டு தொகையோ, அதே மாதிரி அந்த உரிமையாளர் அல்லது அதில் பயணித்தவர்களுக்கான உரிமை தொகையோ உடனடியாக கிடைக்கிறது என்றால் நிறைய ப்ராசஸ் இருக்கு. அது வந்து எவ்வளவு தூரம் டிலே பண்ண முடியுமோ அவ்வளவு டிலே பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இன்னொன்னு சொல்றேன். இப்ப வந்து தமிழ்நாட்டு மட்டுமல்ல, எல்லா மாநிலங்களிலும் சில இடங்களில் மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க, சில இடங்களில் மாநில அரசாங்கம் கொடுக்குறாங்க. விக்டிம் ரிலீஃப் ஃபண்ட் ஒன்று இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிறது வந்து மாநில அரசாங்கம் கொடுக்குற விக்டிம் ரிலீஃப் ஃபண்ட். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சாலை விபத்துகளில் யார் ஒருவர் இறந்து போனாலும், இதை நீங்க தனியாக கூட கட் பண்ணி போடலாம், இது மக்களுக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நீங்க வந்து விக்டிம் ரிலீஃப் ஃபண்ட் வந்து 1 லட்சம் ரூபாய் சாலைகளில் எந்த விபத்தில் யாரேனும் இறந்திருந்தால் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் ஆஃப் கின்னுக்கு, அதாவது அவங்களுடைய மனைவி அல்லது அந்த குழந்தைகள் யார் இருக்காங்களோ அவங்க கொடுக்கணும். இது யாரு வந்து எழுதி கொடுக்கணும், இது யார் ப்ராசஸ் பண்ணணும்னா காவல்துறை. காவல்துறை வந்து இறந்தவர்களின் இறப்பு சான்றிதழ், அவர்களுடைய வாரிசு சான்றிதழ், வாரிசுகளை இறந்த வாரிசு சான்றிதழ், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, அதே மாதிரி எஃப்ஐஆர் காப்பி, இதெல்லாம் வச்சு அவங்க ப்ராசஸ் பண்ணி அவங்க 2 காப்பி அவங்க ஒரு கடிதம் எழுதி இதை வந்து கலெக்டரேட்டுக்கு அனுப்புறாங்க, ஆர்டிஓக்கு அனுப்புறாங்க. இது ஒரு ப்ராசஸ் வச்சிருக்காங்க. இந்த விக்டிம் ரிலீஃப் ஃபண்ட் 1 லட்சம் ரூபாய்.
அன்பார்ச்சுனேட்லி பாருங்களேன், இந்த விக்டிம் ரிலீஃப் ஃபண்ட்னு சொல்லி சொல்றோம். இது வருவதற்கு எத்தனை வருடம் தெரியுமா ஆகுது? 2 வருஷம் ஆகுது. இன்னைக்கு இருக்கிற ப்ராசஸ் அவங்க சொல்றாங்க சார், கொரோனா காலத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துல வந்துட்டு இருந்துச்சு. ஃபண்ட் இருக்கு ஏற்கனவே, இது அக்குமுலேட்டா இருக்கு. இந்த ஃபண்ட் வந்து ஒரு வருடமும் இதுக்காக நிதி ஒதுக்கப்படுகிறது. சாலை விபத்தில் மரணிப்பவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுக்குறாங்க. இது 2 வருஷம் காலதாமதத்தோடு வருகிறது. இது என்ன சொன்னா நிறைய நேரங்கள்ல இந்த சாலை விபத்தில் மரணிப்பவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயமாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. அது ஒரு பக்கம் நான் விழிப்புணர்வு பார்த்தாலும் இது எவ்வளவு டிலே ஆகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்று, வாகன விபத்துகள்ல நீங்க சிக்கிட்டீங்க அப்படின்னா வாகனத்திற்கு நம்ம என்ன பண்ணுவாங்க, முன்ன அந்த வாகனத்திற்கு எஸ்டிமேஷன் மாதிரி ஒண்ணு போடுறாங்க. அந்த வாகனம் எஸ்டிமேட் போட்டு இந்த ஐடிவி வேல்யூ ஒன்று தெரியும் நம்ம எல்லாருக்கும், இன்சூரன்ஸ் டிக்ளேர்ட் வேல்யூ எவ்வளோன்ட்டு. உதாரணத்திற்கு ஒரு 9 லட்சம் ரூபா நம்ம அதுவும் அந்த இன்சூரன்ஸ் டிக்ளேர்ட் வேல்யூ வந்து முதல் 5 வருடமாக இருந்தால் தான் நீங்க பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் நீங்க போட முடியும். 5 வருடம் தாண்டிட்டீங்கன்னா பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் போட முடியாது. அதுல வந்து நீங்க வந்து பர்சன்டேஜ் கம்மியா தான் போடுவாங்க. நீங்க இதுல அட்லீஸ்ட் வந்து ஐடிவி வேல்யூ போடும் பொழுது வண்டியோட வாகனத்தோட கிட்டத்தட்ட ரொம்ப மேட்ச் பண்ணாட்டியும் நீங்க டிப்ரிசியேஷன் வேல்யூ எல்லாம் போட்டு ஒரு 15 லட்ச ரூபா வண்டினா ஒரு 5வது வருடம்னு பார்க்கும் பொழுது ஒரு 8 லட்ச ரூபா 9 லட்ச ரூபா அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. நீங்க வந்து அந்த பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா அதை ஃபுல்லா அவங்க கொடுக்கணும். அதுல ஒரு எஸ்டிமேஷன் ஒன்று போடுறாங்க. அந்த எஸ்டிமேஷன் போடும்போது என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எஸ்டிமேட் போடுறத விட ஐடிவி வேல்யூ ஜாஸ்தியா இருக்கா குறைவா இருக்கா. உதாரணத்திற்கு ஐடிவி வேல்யூ 9 லட்ச ரூபா, எஸ்டிமேட் போடுற வேல்யூ 11 லட்ச ரூபா. அப்ப என்ன பண்றாங்க, அந்த எஸ்டிமேட் வேல்யூ அதிகமா இருக்கிற காரணத்தினால வண்டியை டோட்டல் லாஸ்ன்னு சொல்லி அந்த ஐடிவி வேல்யூ எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இவங்களோட கடமை. இதுலயுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸ் வச்சிருக்காங்க. ஒரு சர்வேயர் ஒருத்தர் இருக்காரு. அந்த சர்வேயர் போய் அதை நேரடியாக சர்வே பண்ணணும், காவல் நிலையத்தில் பேசணும், ஸ்கெட்ச் போடணும், இன்கொஸ்ட் ரிப்போர்ட் வாங்கணும், ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர் ரிப்போர்ட் வாங்கணும், எஃப்ஐஆர் காப்பி வாங்கணும். இந்த நிறைய ப்ராசஸ் இருக்கு. இதுவும் உடனடியாக இதெல்லாம் முடிச்சா கூட உடனடியாக இதை செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை. நான் சொல்றது பிரைவேட் இன்சூரன்ஸே சொல்றேன், இப்படிதான் இருக்கு. நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. இது ஏற்கனவே இருக்கின்றது. அதே மாதிரி இறந்து போனவர்களுக்கு அவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு, ஒரு வேல்யூ இருக்கு. நான் சொல்றது வழக்கே தொடுக்கல, நான் வழக்கெல்லாம் தொடுக்க விரும்பலங்க. நான் என்ன அதுல இன்சூரன்ஸ்ல போட்டிருக்கேனோ அந்த அந்த மணியை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க. ஏன்னா இந்த விபத்திற்கு வேறு யாரும் காரணம் அல்ல, நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அமௌண்ட்டை கேட்டீங்கனாலும் அதற்கும் கடுமையான காலதாமதம். நீங்க ஒரு பக்கம் இன்சூரன்ஸ் உடனே போடுங்க. நீங்க வந்து இந்த விளம்பரங்கள்லாம் காமிக்க நிற்கும் போது ஏதோ இன்சூரன்ஸ் போட்டு வச்சிட்டீங்கன்னா உடனடியாக எல்லாம் முடிஞ்சிடும், உங்களுக்கு அப்படியே கையில வந்து கையில ஒரு ரத்தன பக்கத்தை டோர வச்சு கொடுத்துருவாங்கிற மாதிரியான காண்பிக்கப்படுகிறது. உண்மையிலேயே அந்த ப்ராசஸ் வந்து எவ்வளவு தூரம் டிலே பண்ண முடியுமோ அந்த டிலே நடந்துட்டு இருக்கு. சிமிலரா தான் இங்கேயுமே இருக்கும். இப்போ வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, IRCTCல நம்ம பண்ணிருக்கோம், அதுக்கு ஒரு பாலிசி காப்பீஸ் ஒன்று இருக்கு. நீங்க அதுக்கான ப்ராசஸ் பாத்தீங்கன்னா நீங்க டெத் சர்டிபிகேட் வாங்கணும், திரும்ப லீகல் ஹேர், இதெல்லாம் நீங்க ஆக்சுவலி அதெல்லாம் ஓகே தான். ஏன்னா நீங்க யாருக்கு போய் சேரணும், அவர் எப்ப இறந்தாரு, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் ஓகே தான். இது எல்லாத்தையும் நீங்க தாக்கல் செய்த பிறகு கூட அதை எத்தனை நாட்கள் நீங்கள் அலைய வேண்டும், எத்தனை மாதங்கள் அலைய வேண்டும், எத்தனை வருடங்கள் அலைய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப காலதாமதத்தோடு தான் ஏற்படுகிறது. ஏன்னா இதுலயுமே வந்து ஒரு இன்சூரர் இருக்காரு, அந்த இன்சூரர் வந்து மறுபடியும் நிறைய டாக்குமெண்ட்ஸ் கேட்கறது, அவங்கள பத்தி அவங்கள போய் நேரடியா பாக்குறாரு, நேரடியாக விசாரணைகள் மேற்கொள்றது, இவ்வளவும் செய்த பிறகும் அவர் சொல்றாரு, ஏங்க அவசரப்படாதீங்க, உங்க அவசரத்துக்குலாம் வராதுங்க, லேட்டா தாங்க வரும் அப்படிங்கிறதா. இது எல்லா இன்சூரன்ஸுமே பொருத்தமான ஒன்றாக இருக்கிறது. எந்த ஒரு இன்சூரன்ஸும் உடனடியாக அது செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அது நான் மிக குறிப்பாக நான் சொல்வது ஒரு விபத்தில் மரணித்தவர்கள், அது வந்து ட்ரெயின் விபத்தாக இருக்கலாம், இல்ல சாலை விபத்துல இருக்கலாம், இல்ல பஸ்ல நடந்த விபத்தாக இருக்கலாம். பொதுவாகவே இந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப மோசமா இருக்கு. இந்த விக்டிம் ரிலீஃப் ஃபண்ட் அப்படிங்கிறதுல காலதாமதம் ஏற்படுது, பொதுவாகவே இருக்கு. நீங்க நிறைய இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்க அந்த வேலையை நம்ம முடிச்சே ஆகணும்ட்டு கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். கடுமையா நீங்க ஃபாலோ பண்ணணும். உண்மையில சொன்னா நமக்கு தானே வயிற்று வலி, நம்ம தானே அலையணுங்கிற மாதிரி நீங்க அலைஞ்சுக்கிட்டே இருந்து பேசிக்கிட்டே இருந்து அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே இருந்தால் மட்டும்தான் இது நடக்குது அப்படிங்கிறது பல கேசஸ்ல பிராக்டிகலா நம்மளால் பார்க்க முடிகிறது.
கண்டிப்பாக சார். சார் ஸ்ரீராம் சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஜெகதீசன் சார் சொல்லியிருக்காரு, சாதாரணமாகவே ஒரு இன்சூரன்ஸை நம்ம கிளைம் பண்ணணும்னா இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறது, இவ்வளவு வழிமுறைகள் இருக்கிறது, இதெல்லாம் நம்ம கடைபிடித்து முடிப்பதற்கே பல நாட்கள் கழித்து தான் வரும் அப்படின்ட்டு. ஸோ ஆனால் ரயில்வேல நீங்கள் வந்து இப்போ அதை கேட்குறீங்க, பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கனாலே இப்போ பஸ்ஸில் நம்ம டிக்கெட் புக் பண்ணுறோம், பல தனியார் நிறுவனங்கள் வந்து ஆப் வச்சுருக்காங்க. பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணும்போது அவங்க இன்சூரன்ஸ் கேட்குறாங்க. பலரும் அது வெறும் ஒரு 45 ரூபா 15 ரூபா கூட வரும். பட் அதை வந்து பலரும் அதை இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல, அதெல்லாம் நோ அப்படின்னு போட்டு விட்டுறாங்க, இன்சூரன்ஸ் தேவையில்லைன்னு போடுறாங்க. ஏன் ஃப்ளைட்லேயே வருது, அதுக்கே நோன்னு சொல்லி போட்டுறாங்க. ஸோ இது குறைந்த பைசா, ஒரு 92 பைசா தான் இது வந்து செய்யக்கூடிய நிலை. ஏன்னா மத்திய அரசு தலையிடுறதுனால இன்சூரன்ஸ் தொகையை அது கம்மியாக வாங்குறாங்க. ஸோ இந்த இன்சூரன்ஸ் பெறுவதிலும் கூட சார் சொல்கிற மாதிரி பல்வேறு சிக்கல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை எளிதுபடுத்துவதற்கு உங்கள் சங்கம் சார்பாக ஏதாவது நீங்கள் வழிமுறை வகுத்திருக்கீங்களா, இல்லை இதை முன்வைக்க இருக்கீங்களா மத்திய அரசுக்கிட்ட?
இது எங்களுடைய ரயில்வே ஆலோசனை குழு கூட்டத்திலே நாங்கள் வலியுறுத்துகின்றோம். உதாரணத்துக்கு மாநில அரசாங்கத்தில் உள்ள அனைத்து துறைகளிலும் அவங்க வந்து அரசாங்கம் வந்து பஸ் ஆனாலும் சரி, ஜீப் ஆனாலும் சரி, கவர்மெண்ட் ஜீப் ஆனாலும் சரி, அவங்களுக்கு முதல்ல கவர்மெண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் பணமே கிட்டதில்லை. கவர்மெண்ட்னால இன்சூரன்ஸ் கட்டாண்டாம், கோர்ட்ல கேஸ் போட்டு அது ஜப்தி பண்ணக்கூடிய நிலைமையில கலெக்டரேட்டே ஜப்தி பண்ணக்கூடிய அளவுக்கு, டிரான்ஸ்போர்ட்டே ஜப்தி பண்ணக்கூடிய அளவுக்கு வந்தா தான் கொடுக்காங்க. ஆனா ரயில்வேலாக வந்து ஓரளவு காலதாமதம் இல்லாம செய்யாங்க. இதுக்கும் கூட ஒரு 3 மாதத்துக்குள்ளால இந்த தீர்ப்பு வழங்கணும், வழங்காதவங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வந்து நாங்க வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். அது வெகு விரைவிலே சட்டமாக வரும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதனால நம்ம திருப்பியும் நாங்கள் சொல்வது, இன்சூரன்ஸ் வந்து எல்லாருக்குமே பொதுவானது. உதாரணத்துக்கு பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க வந்து இப்ப எனக்கே நான் பாதிக்கப்பட்டேன், எனக்கே கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. 3 வருஷம் நான் பணம் கட்டின பக்கம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிறகு கோர்ட்ல ஆர்டர் போட்ட பக்கம் அப்பீல் போயிட்டாங்க. அப்பீல் போற பக்கம் கோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, பாதி பணத்தை கட்டு, அதனாலதான் அப்பீல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது போல ஒரு சட்டங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்கோம். அது விரைவிலே நடைமுறைக்கு வரும் என்று நம்புகின்றோம்.
கண்டிப்பாக சார். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சார், தண்டவாளம் மற்றும் ரயில்வே கிராசிங், நீங்கள் அந்த உச்சநீதிமன்ற பேசப்பட்ட விஷயங்களில் தண்டவாளம் மற்றும் ரயில்வே கிராசிங் பாதுகாப்புக்கும் வந்து ஒரு முன்னுரிமை தர வேண்டும், அதற்கும் கூட பல உண்மையை தரப்படாமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவோம். ஏன்னா வந்து தண்டவாளம் கிராஸ் பண்ணுறது, ரயில்வே கிராசிங் பல இடங்களில் இல்லாமல் இருக்கிறது, பல இடங்களில் அதுக்கான விபத்துகள் ஏற்படுகிறது. ஸோ இது மாதிரி விஷயம் கூட பாதுகாப்புக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஸோ அது மாதிரி விஷயங்கள் எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்ல, பாதுகாப்புன்னு முறையில இவங்களுக்கு அடிக்கடி வருஷத்துக்கு ஒரு நாள் அப்படி விழிப்புணர்வா நடத்தாங்க. அதை வந்து அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் கூட, ஏன் அனைத்து ரயில் நிலையங்கள், பஸ் நிலையங்கள் கூட விழிப்புணர்வை நடத்த வேண்டும் என்றுதான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதை விட முக்கியமா அவங்க அந்த விபத்து நடந்த இடங்கள்ல இனிமே விபத்து வராம இருக்கிறதுக்கு என்ன வழி? உதாரணத்துக்கு அன்மேன் கேட்டு, அன்மேன் கேட்டுனாலே ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை, மோசமான சுச்சுவேஷன். இதை வந்து ரயில்வே இலாகா வந்து இப்போ போதிய நடவடிக்கை எடுத்து மேக்சிமம் அண்டர் கிரவுண்ட் சப்வே கொடுக்காங்க. அந்த சப்வே கொடுக்கும்போது அந்த விபத்துகள் வந்து நெல் காலத்துல வரக்கூடிய அளவுக்கு வருது. இருந்தாலும் ரயில்வே இலாகா இதற்கான பாதுகாப்புக்கு முறையில கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் மத்திய ரயில்வே அமைச்சரிடம் பிரதமரிடம் வேண்டுகோள் வைத்திருக்கின்றோம். விரைவிலே நடைமுறைக்கு வரும் என்று நம்புகின்றோம். அதனால பாதுகாப்பு குறைகளை அரசாங்கம் களைவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜெகதீஷன் சார், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே, இப்போ நம்ம இந்த ரயில்வே கிராசிங்டே ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. சமீபத்தில் கூட ஒரு பள்ளி பேருந்து போயிட்டு ஆக்சிடென்ட் ஏற்பட்ட சம்பவம். ஸோ அதில் கூட சில பேர் வந்து மெத்தன போக்காக இருக்காங்க.
ஆமா,
அந்த ரயில்வே கிராசிங் வந்து அன்மேன் ரயில்வே கிராசிங் இருந்தாலும் கூட மேனுவல் ரயில்வே கிராசிங்கில் கூட சில பேர் பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. ஸோ அவங்க வந்து விழிப்புணர்வு இதாக இருக்காங்க, அந்த கேட் கீப்பர்ஸ், அது போன்ற விஷயங்கள்லாம் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்குது பல்வேறு பகுதிகளில். இருந்தாலும் வந்து இதற்கான பாதுகாப்பு பற்றி நீங்கள் வந்து முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்குது. ஸோ அதற்கான இப்போ ஆட்டோமேட்டிக் கேட்டில் கூட சில பிரச்சனைகள் இருக்கிறது, அது சரியான மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறாங்கன்னு எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லைங்க, நீங்க அது உண்மைதான். நீங்க ஒரு லாங் டேர்ம்ல இது ஆட்டோமேட்டிக்கா இருக்கணும். கேட் கீப்பர்ஸோட தேவை இல்லாமல் நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்காவே ட்ரெயின் வரப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படணும். இன்னும் சொல்ல போனா பிரேக்கிங் சிஸ்டமே அதானே சொல்றோம். முன்னாடி ஏதாவது ட்ரெயின் போயிட்டு இருக்கு, வேற ஆப்ஜெக்ட் வருதுன்னா இதை வந்து ஆட்டோமேட்டிக்கா இருக்கணும். அது இப்போ வந்தே பாரத் ட்ரெயின்ஸ்ல இருக்கு, மற்ற ட்ரெயின்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது எல்லாமே எனக்கு கிடையாது, லாங் டேர்ம்ல அது கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சிகள் தான். இப்போ நீங்க ஓவராலாவே நீங்க இப்போ நம்ம பிரீமியம் ட்ரெயின்ஸ்ல இருக்கின்ற ஒரு என்ன சொல்றது, அவங்க பாத்துக்கிற விதம், பராமரிக்கிற விதம் என்பது ஒரு நார்மல் கிளாஸ் ட்ரெயின்ஸ்ல, ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ்ல இருக்கான்னா அதுவே மாற்றம் இருக்குல்ல. இப்ப வந்தே பாரத்லையும் தேஜஸ்லையும் நம்ம பாக்குறோம், தொடர்ச்சியா கிளீன் பண்ணிட்டே இருக்கிறாங்க, டாய்லெட்ஸை கிளீன் பண்றாங்க, நம்ம இருக்கின்ற இடங்களை கிளீன் பண்றாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, அதை போடுறாங்க. உணவு வந்து தேஜஸ் தரமா கொடுக்கும். வந்தே பாரத்ல எனக்கு அந்த உணவு மோசமா தான் இருக்கு, பட் தேஜஸ்ல நல்லா தரமா தான் உணவு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்க முடிகிறது. ஸோ நார்மல் ட்ரெயின்ஸ்ல இன்னைக்குமே டாய்லெட்ஸ்ல வந்து இப்போ திடீர்னு மோசமா இருக்கு, யாரும் சரியா கிளீன் பண்ணல, இல்ல தண்ணீர் வரல. நீங்க தண்ணீர் வரலங்கிறது தொடர் தொடர் பிரச்சனையா தான் இருக்கிறது. நீங்க வந்து ஒரு ட்ரெயின் எடுக்கிற இடத்துல கூட நீங்க போக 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 அதோடைய துர்நாற்றம்ங்கிறது கடுமையா வீசத்தான் செய்யும். காலையில இது மோசமாகத்தான் இருக்கும். ஏன்னா அதுல வந்து நமக்கு பெருசா கேரே இல்லை. நீங்க வந்து அதுவும் ஸ்லீப்பர் கிளாஸ்ல எல்லாம் நம்ம போனோம்னா ரொம்ப மோசமான ஒரு துர்நாற்றத்தோட தான் நம்ம போகணும் அப்படிங்கறதுதான் இருக்கு. இந்த பராமரிப்புல நம்ம இன்னும் கூடுதல் அக்கறை காட்டுகின்றோமா என்றால் நிச்சயமாக இல்லை.
அது அட்லீஸ்ட் இப்போ ஏதாவது பயோ டாய்லெட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த முன்னாடிலாம் மோசமா இருந்துச்சு, இப்போ அட்லீஸ்ட் பயோ டாய்லெட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். லாங் வே டு கோ தான், இன்னும் நிறைய தூரம் நம்ம செல்ல வேண்டிய அவசியம் அதில் இருக்கிறது. பராமரிப்பு சார்ந்து நம்ம இன்னும் ஏன்னா பிரீமியர் ட்ரெயின்ஸுக்கு கொடுக்க வேண்டிய அதே முக்கியத்துவத்தை நம்ம இதுக்கும் கொடுக்கணும். ஏன்னா அதுல நிறைய காசு கொடுக்குறாங்க, இதுல கம்மியா காசு கொடுக்குறாங்க அப்படின்னு இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து உங்களுக்கு இப்ப ஸ்லீப்பர் கிளாஸ்ல என்ன, ஸ்லீப்பர் கிளாஸ்லயே இப்ப தேர்ட் ஏசி இருக்கு, செகண்ட் ஏசி இருக்கு, ஃபர்ஸ்ட் ஏசி இருக்கு. மக்கள் இப்ப மிடில் கிளாஸ்ல கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ட் ஏசி நோக்கி போறாங்க. அதுல டிக்கெட்ஸ் கிடைக்காதவங்க சில நேரம் ஸ்லீப்பர் கிளாஸ்க்கு வர்றாங்க. நான் மிடில் கிளாஸ் செக்மெண்ட்டே குறித்து பேசுறேன். அதே நேரத்துல நீங்க இன்னொரு ஜென்ரல் கேட்டகரியில வர்ற கடைசி நேரத்துல மிக முக்கியம் தமிழ்நாட்டுல இப்போ ஜென்ரல் கேட்டகரி நிறைய யார் பயணிக்கிறாங்க, நீங்க வட இந்திய தொழிலாளர்கள் நிறைய பேர் பயணிக்கிறாங்க நம்ம பார்க்கின்றோம். நீங்க வந்து பீகார்ல இருந்து வர்றாங்க, வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து வர்றாங்க. அவர்களோட உயிரும் முக்கியம் தானே, அவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், அவர்களுக்கும் நம்ம வந்து சுத்தமான ஒரு என்வாயன்மெண்ட் கொடுக்கணும்ல. அதை பத்தி நம்ம கவலைப்படுறதே இல்லை. அது அப்படியே கூட்டமா வருவாங்க, கூட்டமா போவாங்கப்பா. நீங்க வந்து ஏதோ அது வந்து யாராக இருந்தாலும் சரி, நான் வந்து வடமாநில தொழிலாளர்கள் மட்டும் கிடையாது, நீங்க தமிழர்களே யாராவது வர்றாங்க இல்ல வெவ்வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் யார் வந்தாலும் அந்த ஜெனரல் கேட்டகரி பத்தி நமக்கு எந்த விதமான அக்கறையும் கிடையாது. அது கூட்டமா ஏறுவாங்க, கூட்டமா போவாங்க அப்படிங்கிற ஒரு இதுலதான் நம்ம தொடர்ச்சியா இருந்துட்டே இருக்கும். அதிகப்படியான ட்ரெயின்ஸும் தேவைப்படுது. நம்ம பாக்குறோம் பண்டிகை விழா காலங்களில் எவ்வளவு முண்டி அடிச்சுட்டு போற ஒரு சூழல் நம்ம பார்க்கின்றோம். இன்னும் ட்ரெயின்ஸ் அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் இங்கு நிச்சயமாக இருக்கின்றது. ஏன்னா பேருந்துகள் எவ்வளவு சில நேரங்கள்ல அந்த ஆம்னி பேருந்துகள் எவ்வளவு கட்டண கொள்ளையில ஈடுபடுறாங்கன்னு பார்க்கின்றோம். அது வந்து நிறைய பேருந்துகள் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குரல் கேட்டாலும் இந்த பக்கம் அதிகமான ட்ரெயின்ஸ் பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்ப நீங்க சில ஊருக்கு இப்ப ஒரு காலத்துல ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ் திருச்சிக்கு மட்டும்தான் போயிட்டு இருந்தது. இப்ப திருச்சியை தாண்டி ஒவ்வொரு ஊரா போயிட்டு இருக்கு. இப்ப திருச்சி போன்ற மாவட்டங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா ட்ரெயின்ஸ் இருக்கான எந்த ட்ரெயினுமே கிடையாது. அப்ப நீங்க அடுத்த தஞ்சாவூர் போகும், இந்த பக்கம் காரைக்குடி போகும், இந்த பக்கம் புதுக்கோட்டை போகும், இப்படி ட்ரெயின்ஸ் நிறைய உருவாயிட்டு இருக்க காரணத்தினால அந்தந்த ஊர் மாவட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். ஒரு பக்கம் பிரீமியர் ட்ரெயின்ஸ் நம்ம உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க வந்தே பாரத்ல இப்ப சிட்டிங் மட்டும் இல்ல, ஸ்லீப்பர் கிளாஸஸும் நம்ம வந்து பர்த்தும் கொண்டு வர போறோம் அப்படிங்கறது வரவேற்கிற விஷயமா இருக்கு. அதே நேரத்துல ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ் மற்ற ட்ரெயின்ஸ்லயுமே நம்ம இந்த பராமரிப்பு அதற்கு உண்டான முக்கியத்துவத்தையும் வழங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீ சொல்ற மாதிரி இந்த ரயில்வே கிராசிங்ல இறக்கிற உயிர்கள் எவ்வளவு உயிர்கள் நம்ம இழந்துகிட்டே இருக்கோம், பார்த்துட்டே தான் இருக்கும். சில நேரங்கள் மக்களுடைய அலட்சியமும் இருக்கு. பல நேரங்கள்ல நீங்க கிராஸ் பண்ணாத, நீங்க வந்து மேல ஓவர் பிரிட்ஜ் போட்டாங்கன்னா அந்த ஓவர் பிரிட்ஜ் நடந்து போக மாட்டோம். அதுல என்ன மக்களுக்கு என்ன தெரியும்னா படியேறணுமே ஒரு சோம்பேறித்தனம் இருக்கு. ஒரு ரயில்வே கிராசிங்கை நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது நம்ம கூடுதலா பொண்ணு இல்லை. இப்ப நம்ம இந்த ஜிஎஸ்டி ரோட்ல எடுத்துக்கலாமே. இப்ப எஸ்ஆர்எம் பக்கத்துல நம்ம வந்து மக்கள் ரோட்ல கிராஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பண்றோம். ஆனா அந்த இடத்துல இப்ப ஹைவேஸே அதை இன்வெஸ்ட் பண்ணி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு லிஃப்ட் வைக்கணுங்கிற அறிவு நமக்கு ஏன் வர மாட்டேங்குது? நான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கே கேட்கறேன், இவ்வளவு காசு செலவு பண்ணி நம்ம பண்றோம், அட்லீஸ்ட் ஒரு ஸ்பான்சராவே அந்த நிறுவனத்தை, அந்த கல்லூரி கூட அப்பா ஒரு ஸ்பான்சர் கொடுக்குறியா, நான் லிஃப்ட் வச்சு விடுறேன், இல்ல நான் எஸ்கலேட்டர் வைக்கிறேன், அதை நோக்கி நம்ம போகணும்ல. மறுபடியும் என்ன பண்றான், எப்படியாவது கிராஸ் பண்ணி அந்த சவத்தை ஏறி குதிச்சு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சிடென்ட்ல நம்ம அடிபடுற நிலைமை பார்த்துட்டே இருக்கோம். அப்போ ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது தெளிவாக மக்கள் இதை எப்படி பயன்படுத்துவார்கள், ஏன்னா அல்டிமேட்டா மக்களோட பயன்படுத்தணுங்கிறதுக்காக எந்த ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வரோம். இல்ல மக்களுக்கு ஒரு சோம்பேறி, படியேறது ஒரு சோம்பேறித்தனம் இருக்கு, சோம்பேறித்தனம் இன்னொரு பக்கம் வயதானவர்கள் படி ஏற முடியல, அப்ப நம்ம வாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நடந்து ட்ரெயின் வராத போது பார்த்து கிராஸ் பண்ணிடுவோம், அடிபட்டு போறாங்கன்னு பார்க்கிறோம். சில நேரங்கள் போன் பேசிட்டு அசால்ட்டா வர்றவங்கள பாக்குறோம்.
நம்ம கேட்டு போட்டிருந்தாலும் அதுல உள்ள பூந்து எப்படியாவது நம்ம உள்ள ஓடிடலாம், நம்ம அவசரமா போகணும் அப்படிங்கிற ஆட்களை பார்க்கின்றோம். இப்ப இதெல்லாமே கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்கா செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாதுகாப்புலையும் பராமரிப்புலையும் கூடுதல் நிதியை ஒதுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
சார் ஸ்ரீராம் சார், இப்போ வந்து பராமரிப்பு, இப்போ பயணிகளுக்கு வந்து அந்த ரயிலில் வந்து சரியான பராமரிப்பு தேவைப்படுகிறது. பல்வேறு பிரச்சனைகளை வந்து ஜெகதீசன் சார் சொன்னார். இப்போ டாய்லெட் போன்ற விஷயங்கள்லாம் வந்து சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது. ஸோ பயணிகளுக்கும் அதற்கான அவர்களுக்கு ஏற்ற ஒரு ரயில்வே இது நிலை இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
கிளீன் ரொம்ப முக்கியம், சுகாதாரம் ரொம்ப முக்கியம். அந்த டாய்லெட்ல வந்து தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு பிரச்சனைகள் வருது. அது மட்டும் கிளீன் இல்லை, வாஷிங் மிஷின்ல வாஷ் மிஷின்ல கிளீன் இல்லை அப்படின்லாம் கூட கம்ப்ளைண்ட் வருது. ஆனா இப்போ எல்லாத்துலயுமே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி விட்டுருக்காங்க. நான் நேரடியா பார்த்தது, ட்ரெயின்ல போகும்போது பார்த்தது, அந்த பயணிகள் பாத்ரூம்ல அந்த கொக்கிய கதவை திறக்க முடியல, தண்ணியை சரியா பாய மாட்டாங்கன்னு சொன்ன அந்த நம்பருக்கு போன் பண்ணி சொன்ன உடனே அந்த ட்ரெயின்லேயே உள்ள மெக்கானிக்கு, எலக்ட்ரீஷியன் எல்லாருமே இருக்காங்க. உடனே ஓடி வராங்க. எந்த கோச்சு எத்தனை நம்பர்னு வந்து பார்த்து உடனே சரி பண்ணக்கூடிய அளவுக்கு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்லயும் பெரிய பெரிய எக்ஸ்பிரஸ் ரயில்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து எல்லா ட்ரெயினும் கொண்டு வரணும். அதுலயும் குறிப்பா இப்ப சென்னையில இருந்து கன்னியாகுமரி வருதுன்னா திருநெல்வேலி வந்த உடனே தண்ணி இருக்காது. அந்த மாதிரி நிலைமையுள்ள சில ரயில்வே ஜங்ஷன் ஸ்டேஷன் ஆனாலும் சரி, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் சரி, ஒரு 2 நிமிஷம் நிக்க பதிலாக ஒரு 3 நிமிஷம் கூட நின்னா கூட அந்த பிரைவேட் கான்ட்ராக்ட் மூலம் தான் தண்ணியை நிரப்புது. அந்த தண்ணியை நிரப்பி கொடுத்தாலே சரியாயிருக்கும். அதுலேயும் சில ட்ரெயின்ஸ் வந்து பெங்களூர்ல இருந்து நான் கன்னியாகுமரி வந்து திருப்பி சென்னைக்கு போகுது. அந்த ட்ரெயின் டிலே ஆகும்போது watering and cleaning, secondary maintenance கூட பண்ணதுக்கு டைம் இல்லாம சரியா கிளீன் பண்ணாம போகுது. இதெல்லாம் நாங்க ஆலோசனை குழு கூட்டத்திலே தொடர்ந்து முறையிட்டு தான் இருக்கின்றோம். இதெல்லாம் சரியாகும். எல்லாத்த விட பயணிகளுடைய பாதுகாப்பு நலன் கருதி பேட்டரி கார் உள்ளதை வந்து இந்தியா ஃபுல்லாட்டும் இல்லை, சதர்ன் ரயில்வே ஃபுல்லாட்டும் இலவசமா கொடுக்கணும். பிளைன்ல வந்து எப்படி பக்கத்துல பிளைனு பக்கத்துல வர கொண்டு போய் விடுவாங்களோ அது போல ஹேண்டிகேப்டு ஆனாலும் சரி, சீனியர் சிட்டிசன் ஆனாலும் சரி, பிரெக்னன்ட் லேடி ஆனாலும் சரி, அவங்களுக்கு இலவசமா பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த பேட்டரிக்காக வந்து ரயில்வேலாகவே செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளும் கூட. இதற்கு குறைந்தபட்ச கட்டணம் வைத்தா கூட சரி, மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா இலவசமா பண்ணணும்னு சொல்லிதான் வேண்டுகோள்.
கண்டிப்பாக சார். சார் ஜெகதீசன் சார், இப்போது சார் சொன்ன மாதிரி வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க ட்ரெயினில். நானே 2-3 வாட்டி வந்து அந்த எக்ஸ் தளத்தில் நம்ம ரொம்ப கால் கூட பண்ணோம். எக்ஸ் தளத்தில் வந்து நம்ம இந்தியன் ரயில்வேன்னு டேக் பண்ணாலும் அவங்களே உடனே வந்து நம்ம கோச் நம்பரு, நம்ம சீட் நம்பர் சொன்னாலும் உடனே அவங்க வந்து என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்றத விசாரிக்கிறாங்க. நான் ஒரு வாட்டி நார்த் இந்தியாவுக்கு போகும்போது கூட ஒரு எக்ஸ் தளத்தில் போட்டேன், இது மாதிரி சரியில்லைன்னு உடனே வந்துட்டாங்க, உணவு சரியில்லைன்னா போது. அதே மாதிரி கோவையில் போகும்போது எக்ஸ் தளத்தில் போனால் உடனே வந்துடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு நான் ஒரு எனக்கு தெரிந்து பல ஆண்டுகளுக்கு பின்பு கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளாக ஒரு நல்ல வளர்ச்சியாக இருக்குதா பார்க்குறேன். நீங்கள் எப்படி சார் இந்த நிகழ்வில் பார்க்குறீங்க?
இல்லைங்க, உண்மைதாங்க. அவர் எஸ்பெஷலி இது சுரேஷ் பிரபு அவர்கள் வந்து ரயில்வே மந்திரியாக இருக்கும் பொழுதுதான் இது கொஞ்சம் நிறைய ஆரம்பித்தாங்க. ட்விட்டர்ல போடுறத உடனடியாக அவங்க பார்க்கிறது, அது பாதுகாப்பும் சில நேரங்கள்ல அதுவும் பண்ணாங்க. அது வந்து எல்லா நேரங்களிலும் ஒர்க் ஆகுதான்னு ஒரு கேள்வியும் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி நீங்க தனிநபர்களுக்கு இந்த மாதிரி சில புகார்கள், எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸ் ஒர்க் ஆகல, பாத்ரூம் கிளீன் ஆகல அப்படிங்கிறது ஒர்க் ஆகுது. நீங்க ஆனா சில நேரங்கள்ல சில பெரிய புகார்களை நம்ம பார்க்கின்றோம். நீங்க வந்து இதுல ஸ்லீப்பர் கோச்சஸ்ல வந்து நிறைய பயணிகள் ஏறிட்டாங்க ஒட்டுமொத்தமா, என்னோட சீட்டை நான் உட்கார முடியல அப்படிங்கிற சில கம்ப்ளைண்ட்ஸும் நம்ம பார்க்கிறோம். தேர்ட் ஏசிலையுமே உடச்சு ஏறுறாங்க, அவங்க வந்து ஜெனரல் கேட்டகரியில அவங்க டிக்கெட் எடுக்காம இல்ல டிக்கெட் எடுத்து ஜெனரல் கேட்டகரி டிக்கெட் எடுத்துட்டு இதுல உள்ள ஏறுறாங்க அப்படிங்கிற சில புகார்களும் பார்த்தோம். அது குறித்தும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரலும் தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்கு. பல நேரங்கள்ல அது பார்க்கின்றோம். நீங்க வந்து ஒரு இப்ப இங்க இருந்து லாங் ட்ரெயின் போகும்போது வேலூர் வரைக்குமே இந்த மாதிரி ஏற்கனவே புக்கான இதுல போய் ஏறி உட்காந்துக்கிறது, அந்த மாதிரியான சில இதெல்லாம் பார்க்கிறோம். பண்டிகை காலங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கிறோம். இதுவும் சேர்த்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இந்த நேரத்துல நீங்க வந்து RPF மற்றவர்களெல்லாம் வந்து எஃபெக்டிவா ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா சில ட்ரெயின்ஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மி தான் நான் சொல்ற பெர்சன்டேஜ். டிடிஏ கடைசி வரைக்கும் வரவே மாட்டார். டிடி எப்போ ரொம்ப கூட்டமா இருக்கிற நேரத்துல கூட்டமான ட்ரெயின்ஸ்ல நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது டிடி கடைசி வரைக்கும் வராம சில இதெல்லாம் நேர்ந்ததும் இருந்திருக்கிறது. பட் ஓவராலா நீங்க வந்து இந்த ஆன்லைன்ல நம்ம கொடுக்கின்ற புகார்களுக்கு ரெஸ்பான்ஸ் ஓரளவுக்கு இருக்கதான் செய்கிறது, ட்விட்டர்ல இருக்கதான் செய்கிறது. சில நேரங்கள் ரொம்ப அது அதீதமாக இருக்கும் பொழுது அந்த ரெஸ்பான்ஸ் வராம அது மறுபடியும் மறுபடியும் பலரால் பகிரப்படுகிறது தவிர அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் சில நேரங்கள் குறைவாக இருக்கிறது.
நன்றி சார், தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து நன்றி. நேரில் இன்றைக்கு ஆன்லைன் டிக்கெட் காப்பீடு, ரயிலிலே வந்து ஆன்லைன் நினைக்கிற டிக்கெட் காப்பீடு உயிர்களின் பாரபட்சம் பார்க்கிறதா ரயில்வே, இதை பற்றி நம்ம பார்த்தோம். நம்மிடையே பேசுவதற்கு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தார்கள் ஜெகதீஷன் அவர்களே, நன்றி அவர்களே. அதே போல ஸ்ரீராம் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி சார். நேரிலே மீண்டும் அடுத்த உரைகள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.